ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடர விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடர விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். பகலின் வெயிலோ இரவின் நிலவோ தீமை செய்யாது அஞ்சாதே. புயலும் மழையும் புவியை சூழ்ந்தால் தீமை செய்யாது திகையாதே. கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே.
கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு என்ன பேசுகிறாருன்னா, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பதாம் அதிகாரம் ஐந்தாம் ஆறாம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் என் செவியை திறந்தார், நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை. அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்கிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்புக் கொடுத்தேன். அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. இது யார் சொல்கிற வார்த்தை அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை சொல்கிற ஒரு வார்த்தை. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எதிர்க்கவும் இல்லை, நான் பின்வாங்கவும் இல்லை, அடிக்கிறவர்களுக்கு என் முதுகை கொடுத்தேன் அப்படிங்கிறாரு. என் மயிர் தாடை மயிரை பிடுங்கிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன், அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை அப்படிங்கிறார். அப்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து அவர் மனிதனாக வாழும்போது பார்த்திங்கன்னா அநேக அற்புதங்களை செய்த நன்மை செய்கிறவராய் சுற்றித்திருந்தார். ஆனாலும் கூட மற்றவங்களாம் அவரை என்ன செஞ்சாங்க, கேலி பேசினாங்க, நிந்தித்தாங்க, எதிர்த்தாங்க, அவங்க வந்து அற்பமாக பேசினாங்க, போஜன பிரியன்னாங்க, மதுபான பிரியன் அப்படின்னாங்க, பாவிகளின் பாவிகளோடு உட்கார்ந்து போஜனம் பண்ணுதார் அப்படின்னு சொல்லுவாங்க. பலவிதமாக அவமானத்தையும் நிந்தைகளையும் அடையும்படியாக பல காரியங்களை செய்தாங்க. சிலுவை மரணத்தில் கூட பாருங்கள், அடிக்கிறவர்களுக்கு முதுகை கொடுத்தாரு, தாடை மயிரை பிடுங்கிறவர்களுக்கு தாடைகளையும் கொடுத்தாரு. அவங்க அவமானப்படுத்துனாங்க, உமிழ்நீருக்கு உமிழ்ந்தாங்க. ஆனாலும் கூட ஆண்டவர் வந்து என்ன செய்யலை, அதை பெரிதாக அதை வந்து தம் நமக்காகவே எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். நமக்காகவே எல்லாவற்றையும் அவர் என்ன செய்தார், இந்த உலகத்தில் ஏற்றுக்கொண்டு நமக்காக பாடுகள் பட்டு மூன்றாம் நாள் உயிரோ சிலுவையில் அடிபட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நம்மை என்ன செய்தார், பாதுகாத்தார். நமக்கு ஒரு நித்திய ஜீவ வழியை உண்டு பண்ணினார் என்று நம்ம பார்க்கிறோம். அதனால் நாமும் கூட இந்த நாளில் அவருடைய சாயலில் படைக்கப்பட்ட நாம், அவருடைய சீடர்கள் என்று சொல்கிற நாம், அவரை பின்பற்றுகிற நாம், அவரை போல நாம் மாறணும்னு சொல்லி தான் அவர் ஆஸ் ஆஸ் ஆசைப்படுகிற வாஞ்சிக்கிறாரு. நம்ம என்ன செய்யணும், நம்ம எதிர்க்கக்கூடாது. நமக்கு நம்ம நிந்திக்கிறவங்களுக்கும் நம்ம கேவலமாக பேசுகிறவங்களுக்கு முன்னால் அவர்களை எதிர்க்காமல் நாம் என்ன செய்யணும், நம்ம ஒப்பு கொடுக்கணும். அடிக்கிறவர்களுக்கு முதுகு ஒரு கணத்தில் நீ அவனை அடிந்த அடித்தாங்கன்னா நீ மறு கணத்தையும் திருப்பி கொடு அப்படிம்பார். ஆனால் அடிக்கிறவர்களுக்கு முதுகை தாடை மேறிப்படுகிறவர்களுக்கு தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன் அப்படின்னு அவர் சொன்னார்ல, அது மாதிரி நாம் கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோமா? நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்குது? நாம் வந்து என்ன செய்யணும், நம்மளை யாராவது ஒரு வார்த்தை பேசிட்டா பதிலுக்கு அவங்களுக்கு ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை பேசினா தான் நம்ம திருப்தியாக இருப்போம். ஆனால் அப்படி இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, அவனா அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. அவர் நமக்காக அத்தனை பாடுகளையும் பொறுமையாக சகித்தார்ல. நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் பொறுமையை கற்றுக்கொள்வோம். அவருக்காக நாம் வாழ, நம்ம நிந்தி நிந்திக்கப்படும் போது நம்ம பதில் பேசாமலும், பயமுறுத்தும் போது பதில் வையாமலும் ப நம்ம வந்து என்ன செய்வோம், காணப்படுவோம். ஆண்டவர் தாமே நம்மையும் அவரை போல மாற்றி அவ அவருக்காக வாழும்படியாக நம்மை பிரித்து எடுப்பார். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட பொறுமையாக அவர் என்ன சார் இருந்தார், சாந்த குணமுள்ளவராக இருந்தார். அவர் சொல்லியிருக்கார், பொறுமையை அவர் நீடிய நீடித்த நாளாக இருப்பார். அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு நீடித்த நாளாக இருப்பார், சந்ததியை கண்டு நீடித்த நாளாக இருப்பார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, தனக்கு பின்னாக வரப்போகிற ஒரு பரிசுத்த சந்ததிக்காக தன்னை அப்படியே முழுமையாக அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து அவர் என்ன செய்தார், எல்லா பாடுகளையும் சகித்தார். நாமும் அவர் வழியில் வந்த நாமும் அவருக்காக பாடுகளை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறோமா? நம்ம நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கஷ்ட நேரங்களில், துன்ப நேரங்களில் பொறுமையாக இருக்கிறோமா? பொறுமையை இழந்து நம்ம வீணான வார்த்தைகளை பேசுகிறோமா? நம்ம இஷ்டப்படி நடக்கிறோமா? நம்மையே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய அவர் நம்மை பக்குவப்படுத்தி பழக்கப்படுத்தி அவருடைய சாயலை நம்மை வளர்க்கிறதுக்கு நாமே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம் பெரிய காரியங்களை செய்வார். அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை என்று சொன்னாரே, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அவருக்காக எல்லாத்தையும் சகிக்க நாம் பொறுமையுள்ளவர்களாய் காணப்பட நம்மை ஒப்புக் கொடுப்போம். அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மேலே பிடுங்கிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்புக் கொடுத்தேன். அதுக்கெல்லாம் ஒப்பு கொடுத்தார். அவர் பொறுமையாக இருந்தார். நாமும் கூட அப்படிப்பட்ட பொறுமையை நம்முடைய வாழ்க்கையில் சாந்த குணத்தை நாம் கடைபிடிக்க கற்றுக்கொள்ள நம்மை கர்த்தர் பழக்கப்படுத்த நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த நாட்களில் ஆண்டவர் பெரிய காரியம் செய்து அவரை போல நம்மை மாற்றும்படியாக அவரிடத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆமென். இயேசுவுக்காய் அவமானம் ஏற்றுக்கொண்டேன், இனி வரும் பலன் மேல் நோக்கமானேன்.
அழிந்து போகும் ராஜ்யத்தில். இந்த நாட்களில் ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறார்? இந்த மாதிரியான இயேசுக்காக அவமானம் ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொள்ள நம்மையும் பக்குவப்படுத்தணும். நாம் வந்து அவருக்குள்ளே வேர் கொள்வதற்காக நாம் என்ன செய்யணும்? நம்மை ஒப்பு கொடுக்கணும். அப்போ தான் ஆண்டவர் நம்மோடு என்ன செய்ய முடியும்? இடைப்பட முடியும். ஆமேன். அப்பா, ஆமென். நன்றியோடு துதிக்கிறோம். இந்த கால வேளையில் எங்களோடு பேசினீங்கப்பா. நாங்களும் உம்மை போல பொறுமையுள்ளவர்களாய் காத்திருக்கக்கூடியவர்களாய் காணப்பட எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அவமானத்துக்கு உமிழ்நீருக்கு என் முகத்தை மறைக்கவில்லை என்று சொன்ன உம்முடைய சாயலை நாங்களும் பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்துங்க இயேசுவின் மூலம். ஆமேன்.